வணக்கம் நேர்களே, கடந்த 24 மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். கனடாவும் அமெரிக்காவும் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு மிக அருகில் இருந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வியாழக்கிழமை திடீரென பேச்சுவார்த்தைகளை நிறுத்தியதாக கனடா பிரதமர் மார்க் கார்னே தெரிவித்துள்ளார். மலேசியாவில் நடைபெறும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு உச்சி மாநாட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர் கார்னே, கடந்த வாரம் இறுதியில் நிலைமை மாறுவதற்கு முன்பு எஃகு, அலுமினியம் மற்றும் எரிசக்தி வர்த்தகம் குறித்து மிகவும் விரிவான, மிகவும் பரந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாக குறிப்பிட்டார். வியாழக்கிழமைக்கு பிறகு ஜனாதிபதி டிரம்பிடமிருந்து தனக்கு எந்த தகவலும் வரவில்லை என்றும் அவர் கூறினார். ஒன்டாரியோ அரசாங்கம் அமெரிக்க சந்தைகளில் ஒளிபரப்பி வரும் கட்டணங்களுக்கு எதிரான தொலைக்காட்சி விளம்பரம் காரணமாகவே இந்த பேச்சுவார்த்தைகளை நிறுத்தியதாக ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியுள்ளார். சனிக்கிழமை அன்று அந்த விளம்பரம் இன்னும் ஒளிபரப்பப்படுவதால் கனடா மீது ஏற்கனவே உள்ள வரிகளுக்கு மேல் கூடுதலாக 10% வரியை விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்தார். ஆசியாவில் இருக்கும் ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த வார இறுதியில் பிரதமர் கார்னே இருக்கும் அதே உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வார். அவர் இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில் பிரதமர் கார்னேயை சிறிது காலத்திற்கு சந்திக்க திட்டமிடவில்லை என்றும் அமெரிக்கா கனடாவுடன் கொண்டிருக்கும் ஒப்பந்தத்தில் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாகவும் கூறினார். அமெரிக்காவுடனான உறவுகள் மிக மோசமான நிலையை எட்டியுள்ள நிலையில் கனடா தனது கவனத்தை ஆசியாவின் பக்கம் திருப்பியுள்ளது. கனேடிய பிரதமர் மார்க் கார்னே இந்த வார இறுதியில் சீன தலைவர் ஷி ஜின்பிங்கை சந்திக்கவிருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை சமீபத்தில் நிறுத்தியதுடன் அந்நாட்டு பொருட்கள் மீது புதிய வரிகளை விதிப்பதாகவும் எச்சரித்தார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ரீகனின் குரலை பயன்படுத்தி வரிகளுக்கு எதிராக கனேடிய மாகாண அரசு ஒன்று வெளியிட்ட தொலைக்காட்சி விளம்பரமே ட்ரம்பின் இந்த கோபத்திற்கு காரணம். இந்த சூழலில் தென்கொரியாவின் கியோங்கியில் நடைபெறும் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு கூட்டத்தில் ஷி ஜின்பிங்குடனான இந்த முக்கிய சந்திப்பு நிகழவுள்ளது. 2018 சீன உயர் அதிகாரி ஒருவரை கனடா கைது செய்ததை தொடர்ந்து இருதரப்பு உறவுகளும் பல ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதற்கு பதிலடியாக சீனா இரு கனேடியர்களை 2.5 ஆண்டுகள் சிறை வைத்தது. மேலும் முன்னாள் கனேடிய பிரதமர் ட்ரூடோவை ஷி ஜின்பிங் பொதுவெளியில் கடிந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பின் வெற்றி குறித்து எச்சரிக்கையுடன் பேசிய பிரதமர் கார்னே, 7 ஆண்டுகளாக இரு நாடுகளுக்கும் இடையே உயர்மட்ட தொடர்பு இல்லை, மிக தாழ்ந்த நிலையில் இருந்து இந்த உறவை மீண்டும் தொடங்குகின்றோம் என்று குறிப்பிட்டார். தற்போது சீனா மின்சார வாகனங்கள் மீதான கனடாவின் 100% வரிக்கு எதிராக அந்நாட்டின் முக்கிய ஏற்றுமதி பொருளான கனோலா எண்ணெய் மீது சீனா தடை விதித்துள்ளது. இந்த சந்திப்பில் இது பற்றிய பேச்சுவார்த்தைக்கான ஒரு திருப்புமுனையாக அமையலாம். ஒருவேளை கனடா சீன வாகனங்கள் மீதான வரியை நீக்கினால் அது அமெரிக்காவுடனான வர்த்தக பதற்றத்தை மேலும் அதிகரிக்கக்கூடும். இந்த சந்திப்பு குறித்து சீன தரப்பிலிருந்து இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை.
அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையே வர்த்தக ரீதியான முரண்பாடுகள் வலுப்பெற்று வரும் நிலையில் அமெரிக்காவிற்குள் நுழையும் கனேடியர்களை புகைப்படம் எடுக்கும் புதிய திட்டம் ஒன்று செயல்படுத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமீபத்தில் டொரண்டோவைச் சேர்ந்த பிரபல மனநல நிபுணர் வாரன் செபல் அமெரிக்காவில் இருந்து கனடா திரும்பும் போது அமெரிக்க சீருடை அதிகாரிகளால் புகைப்படம் எடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வு அமெரிக்காவின் புதிய எல்லை பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. விமானம், கடல்வழி மற்றும் தரைவழி போக்குவரத்து மூலம் அமெரிக்காவிற்குள் பிரவேசிக்கும் அனைத்து கனேடியர்களின் முகங்களும் புகைப்படம் எடுக்கப்பட்டு பதிவு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு நிறுவனம் ஏற்கனவே பயோமெட்ரிக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பயணிகளின் முகத்தை அவர்களின் பயணச்சீட்டுடன் ஒப்பிட்டு சரிபார்க்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டம் வரும் 2026ஆம் ஆண்டுக்குள் அமெரிக்கா முழுவதும் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதற்கட்டமாக விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களில் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. அமெரிக்கர்கள் அல்லாத கனேடியர்கள் உட்பட அனைத்து வெளிநாட்டு பிரஜைகளின் முகப்படங்களும் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படும். சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பது மற்றும் தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்துவது போன்ற காரணங்களுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் இந்த திட்டம் மக்களின் தனிப்பட்ட தனியுரிமையை பாதிக்கக்கூடும் என்ற கவலைகளும் எழுந்துள்ளன. கனடாவின் டொரண்டோ பெரும்பாக பகுதி மற்றும் நயகரா பிராந்தியத்தின் சில முக்கிய பகுதிகளுக்கு உறைபனி பொழிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அவசர எச்சரிக்கையை கனேடிய சுற்றாடல் திணைக்களம் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் உறுதி செய்துள்ளது. இந்த எச்சரிக்கையானது குறிப்பாக பின்வரும் பகுதிகளை இலக்கு வைத்து வெளியிடப்பட்டுள்ளது. டொரண்டோ நகரம், மிசிசாகா, பிரம்டன், நயகரா ஃபால்ஸ், வேலன், தெற்கு நயாகரா பிராந்தியம், செயின்ட் கத்ரின்ஸ், கிரிம்ஸ்பி, வடக்கு நயாகரா பிராந்தியம். திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் திடீர் பனிப்பொழிவு காரணமாக சில பயிர்கள் சேதமடைய வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகளும் வீட்டுத் தோட்டம் செய்பவர்களும் விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதன்படி மக்கள் தங்கள் தோட்டங்கள் மற்றும் விவசாய நிலங்களில் உள்ள மரங்கள் மற்றும் செடிகளை பனியிலிருந்து பாதுகாக்க உடனடியாக மூடி வைக்குமாறும் தேவையான ஏனைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கனடா அமெரிக்கா எல்லையில் சுமார் $7 மில்லியன் மதிப்புள்ள 77 கிலோகிராம் கொக்கைனை கடத்த முயன்ற கல்கரியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். செப்டம்பர் 25 அன்று அல்பர்டாவின் கவுட்ஸ் எல்லை பகுதியில் நாட்டிற்குள் நுழைந்த ஒரு வர்த்தக ட்ரக்கில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த போதைப் பொருளை கனடா எல்லை சேவைகள் முகவரகம் கண்டுபிடித்தது. இதனை அடுத்து ட்ரக்கின் ஓட்டுநரான 28 வயதான சூரி சிங் சலாரியா கைது செய்யப்பட்டார். அவர் மீது கட்டுப்படுத்தப்பட்ட பொருளை இறக்குமதி செய்தல் மற்றும் கடத்தல் நோக்கத்திற்காக வைத்திருத்தல் உட்பட பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
இந்த வெற்றிகரமான நடவடிக்கை சட்ட அமுலாக்கத்துறைகளின் கூட்டு முயற்சியின் வலிமையை காட்டுவதாகவும் இந்த சமூகத்தை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் இருந்து பாதுகாக்க உதவுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சலாரியா கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி லெத்பிரிட்ஜ் மாகாண நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டார். ஒன்டாரியோ மாகாணத்தில் விற்பனை செய்யப்பட்ட பச்சை பிஸ்தாக்களில் சால்மோனெல்லா நுண்ணுயிரி இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அவை உடனடியாக மீளப்பெறப்பட்டுள்ளன. கனேடிய உணவு ஆய்வு முகமை விடுத்துள்ள இந்த அறிவிப்பின்படி பெர்லிங்டனில் உள்ள பல்க் ஃபுட் வேர்ஹவுஸ் கடையில் கடந்த மே மாதம் 1ஆம் திகதி முதல் ஆகஸ்ட் 15ஆம் திகதி வரை மொத்தமாக விற்கப்பட்ட பிஸ்தாக்களே இதில் அடங்கும். சால்மோனெல்லா பாதிப்புள்ள உணவு தோற்றத்திலோ வாசனையிலோ கெட்டுப்போனதாக தெரியாது. ஆனால் அதனை உட்கொண்டால் காய்ச்சல், தலைவலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் ஏற்படும். இதன் நீண்டகால சிக்கலாக கடுமையாக கீழ்வாதமும் ஏற்படலாம். குறிப்பாக சிறு குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்களுக்கு இது மோசமான, சில சமயங்களில் உயிராபத்தை விளைவிக்கும் நோய் தொற்றை ஏற்படுத்தக்கூடும் என CFIA எச்சரித்துள்ளது. எனவே குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த பிஸ்தாக்களை வாங்கியவர்கள் அவற்றை உட்கொள்ள வேண்டாம் என்றும் உடனடியாக அப்புறப்படுத்துமாறும் அல்லது வாங்கிய கடைக்கே திருப்பி அளிக்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். தற்போது நடைபெற்று வரும் உணவு வழி நோய் பரவல் தொடர்பான விசாரணையில் ஒரு பகுதியாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலதிக தகவல்களுக்கு CFIA தொடர்பு கொள்ளலாம். கனடா ஓய்வூதிய திட்டத்தின் அடுத்த மாதாந்திர கொடுப்பனவு வரும் அக்டோபர் 29, 2025 அன்று வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும். பணவீக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த தொகை பலருக்கும் ஒரு முக்கிய நிதி ஆதாரமாக விளங்குகிறது. CPP என்பது நீங்கள் வேலை செய்த காலத்தில் செலுத்திய பங்களிப்புகளின் அடிப்படையில் வழங்கப்படும் ஓய்வூதியமாகும். இது ஓய்வூதியதாரர்களுக்கு மட்டுமல்லாமல் ஊனமுற்றோர் மற்றும் உயிர் பிழைத்தவர்களின் குடும்பங்களுக்கும் நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. இந்த ஓய்வூதியத்தை பெற உங்களுக்கு குறைந்தபட்சம் 60 வயது நிரம்பி இருக்க வேண்டும். மேலும் உங்கள் வேலை காலத்தில் ஒரு முறையாவது CPP பங்களிப்பு செய்திருக்க வேண்டும். தொகையை பொறுத்தவரை 65 வயதிலும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அதிகபட்சமாக மாதம் $1433 வரையிலும் சராசரியாக $899 வரையிலும் கிடைக்கும். உங்கள் ஓய்வூதிய தொகையை அதிகரிக்க சில வழிகள் உள்ளன. நீங்கள் 60 வயதில் ஓய்வூதியத்தை தொடங்கினால் உங்கள் தொகை 36% குறைக்கப்படும். ஆனால் 70 வயது வரை காத்திருந்தால் உங்கள் தொகையை 42% வரை அதிகரிக்கலாம். மேலும் உங்கள் பங்களிப்பு வரலாற்றை சரிபார்ப்பதன் மூலமும் விவாகரத்து ஏற்பட்டால் கடன் பிரித்தல் மூலமும் தொகையை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முக்கியமாக CPP தானாக வழங்கப்படாது. நீங்கள் கட்டாயம் விண்ணப்பிக்க வேண்டும். ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பதே விரைவான வழியாகும். இறுதியாக இந்த CPP கொடுப்பனவு வரிக்குட்பட்ட வருமானம் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். அக்டோபர் 29ற்கு பிறகு அடுத்த கொடுப்பனவுகள் நவம்பர் 26 மற்றும் டிசம்பர் 22 ஆகிய திகதிகளில் வழங்கப்படும். மெட்ரோ வான்கூவரை மீண்டும் உலுக்கியுள்ள இரட்டை துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் டெல்டா மற்றும் சூறை பகுதிகளில் உள்ள 2 வீடுகள் மீது உள்ளே மக்கள் இருந்தபோதே கடந்த ஞாயிறு அதிகாலை மர்ம நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். அதிர்ஷ்டவசமாக இந்த தாக்குதல்களில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. டெல்டாவில் நடந்த சம்பவம் பணம் பறிக்கும் நோக்கத்துடன் தொடர்புடையது என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த 2 சம்பவங்களுக்கும் இடையே தொடர்பு உள்ளதா என்றும் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவங்கள் நடந்த மறுநாளே மத்திய நீதித்துறை அமைச்சர் சீன் பிரேசர் பணம் பறித்தல் போன்ற குற்றங்களை கட்டுப்படுத்த ஒரு புதிய சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த புதிய சட்டத்தின்படி பணம் பறித்தல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய மற்றொரு குற்றத்தை செய்யும் ஒருவருக்கு 2 குற்றங்களுக்கும் தனித்தனியாக தொடர்ச்சியான தண்டனைகள் வழங்கப்படும். இதன் மூலம் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைப்பது உறுதி செய்யப்படும் என அமைச்சர் பிரேசர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் தங்களை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கனேடிய செய்திகளை அறிந்து கொள்ள எமது செய்தி சேவையுடன் இணைந்திருங்கள். உடனடி செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.